மேட்டுப்பாளையத்தில் பதினோரு கோடி மதிப்பீட்டில் நீதிமன்ற கட்டிட விரிவாக்க பணிக்கான பூமி பூஜை சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி துவக்கி வைத்தார். கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்தில் நீதித்துறை நடுவர் நீதிமன்றம் மற்றும் சார்பு நீதிமன்றம் ஒருங்கிணைந்த கட்டிடத்தில் செயல்பட்டு வகையில் சுமார் பதினோரு கோடி மதிப்பீட்டில் புதிய கட்டிடம் கட்டுவதற்கான அடிக்கல் நாட்டு விழா நிகழ்ச்சி இன்று நீதிமன்ற வளாகத்தில் நடைபெற்றது. இதில் சென்னை உயர்நீதிமன்ற நீதியரசர் எஸ் எஸ் சுந்தர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு கட்டுமான பணிக்கான அடிக்கலை நாட்டினார். முன்னதாக விழாவுக்கு வந்த நீதியரசருக்கு கோவை மாவட்ட காவல்துறை சார்பில் வரவேற்பு அளிக்கப்பட்டது. இரண்டு நீதிமன்றமும் ஒருங்கிணைந்த பகுதியில் செயல்பட்டு வகையில் உட்கட்டமைப்பு மற்றும் வழக்கறிஞர்கள் பார் கவுன்சில் கோப்புகளை பாதுகாக்கும் அறை, கழிவறை உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் கொண்ட இந்த நீதிமன்ற கட்டிடம் அமைக்க நடந்த அடிக்கல் நாட்டு விழா நிகழ்ச்சி கோவை மாவட்ட நீதிபதிகள் மற்றும் மேட்டுப்பாளையம் வழக்கறிஞர்கள், காவல்துறை அதிகாரிகள் பங்கேற்றனர்.
சகல விசேஷனவட்டாயாம் அஸ்யாம் சுபாதிதோம் நிகழும் மங்களகரமான சோபகிருத வருஷம் உத்தராயணம் சுக்லபக்ஷ அஷ்டமி திதியும் சனிக்கிழமையும் கும்பமா ஸ்ரீ ஜோதிர்ஷகாம் அமிர்தம் பிரம்மா போத்பவஸ்துவரோம் பகவதாக்ஞா பகவத் கைங்கரி ரூபம் ஸ்ரீமன் நாராயண பிரத்யர்த்தம் கற்பூர நீராஜனம் சமர்ப்பயாமி. ஆவசந்த சூரிய திவேவ சக்தாவதம் சத்திப்ராஜோ ஹிரண்யஜாக்ருவா சசுவிந்த தேவோஹம் விஷ்ணுய பரமம் பதம். சுத்தி புஷ்பத்தை
நீங்க தான் சார். மேடம் படிக்கிறது.
மேடம் ப்ளீஸ்.